வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மனிதர்களாக பிறந்த அனைவருமே வந்து கடைசி வரை ஒழுங்காக வாழ்ந்து விடுவதில்லை. எத்தனையோ பேர் பிறக்கிறோம், கூன், குருடு, செவிடு, மற்றபடி ஊமை. நன்றாக இருந்துமே கூட வாழ்க்கை அமையாத பல பேர் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் விரக்தியால் பல பேர், காதல் தோல்வியால் பல பேர், வாழ்க்கை பிடிக்காமல் பல பேர், பைத்தியமாக பல பேர். அப்புறம் சில பேர் வந்து என்னதான் இருந்தாலும் பிச்சைக்காரர்களாக பல பேர். இன்னும் சில பேர் இருக்காங்க, ஆமா, பணக்காரர்களாக பல பேர் இருக்காங்க. சில பேர் உயர்ந்த கோடீஸ்வரர்களாக இருந்தவங்க. இந்த மாதிரி மனிதர்களை பல பிரிவில் இருந்துகிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுல குறிப்பா வந்து முடியாதவர்கள், ஆமா, திடீர்னு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு பொது அறிவு இல்லாதவர்கள், மற்றபடி வந்து அந்த நிலை புரியாதவர்கள். ஒருத்தர் வந்து ஒருத்தர் தேடி போறாரு, போறக்கூடிய சமயத்துல அந்த நிலைப்பாடு எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்னு தெரியாம என்ன பண்றாரு, லெஃப்ட்ல போய் ரைட்ல போய் அப்புறம் திரும்பி வர்றப்ப மாட்டிக்கிறாரு. எப்படி போனோம், எப்படி வந்தோம். பல பேருக்கு செல்போன் இருந்துமே அதை பயன்படுத்த முடியாத, பயன்படுத்த தெரியாத ஒரு சூழ்நிலை. நம்ம அடிச்சா அவங்க எடுப்பாங்க, அந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. இதுல வந்து பைத்தியக்காரர்கள் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம், வயதான பெரு பெரியோர்கள், பெற்றோர்கள், ஆமா, அதாவது நினைவிழந்த பெற்றோர்கள், பல நோயின் வெளிப்பாடு. அவங்க பாட்டு போவாங்க, திரும்பி வர தெரியாது. சில பேரை பார்த்தீங்கன்னா ரோட்டில் பார்த்தீங்கன்னா கழுத்துல வந்து ஒரு அடையாளம் தொங்க விட்டுருப்பாங்க, அதில் அட்ரஸ் இருக்கும். குறிப்பிட்ட இந்த நபர் வந்து தொலைந்து தொலைந்து விட்டால், மற்றபடி வந்து பார்வை கோளாறு உள்ளவர், மற்றபடி பேச தெரியாதவர், திடீரென்று மறதி நோய் கொண்டவர், அவன் இவரை கண்டால் வந்து கீழ்கண்ட முகவரிக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளவும் அப்படின்னா பல பேர் இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவர்கள்லாம் வந்து என்ன பண்ண முடியும், டக்குன்னு மறந்துடுவாங்க. எங்கிருந்து புறப்பட்டுமோ அங்கே மறந்துடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து அந்த மாதிரி கண்கூடாக பார்த்த ஒரு சொல். இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர் இருக்கிறாரு, அன்பு நண்பர். ஆமாம், அவர் பேர் வந்து அங்குசாமி. ஆமாம், நம்ம கிராமத்தை சேர்ந்தவர் தான், பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவர். அவருடைய அம்மா வந்து இன்னைக்கு இன்னைக்கு தொலைஞ்சு போய் ஏகதேசம் வந்து ஒரு எப்படியும் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே எங்க இருக்காங்கன்னே தெரியல. அந்த நண்பர் வந்து சொல்றாரு, சொன்ன அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் அந்த அம்மாவை நான் பார்க்கறேன், பேசுறேன். அவங்க வந்து என்கிட்ட என்னை விசாரிக்கிறாங்க, என்ன தம்பி நல்லா இருக்கிறியா சௌக்கியமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு எனக்கு ஆனால் ஏன்னா அவங்க தொலைந்த விவரம் வந்து எனக்கு தெரியாது, நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவர் வீட்டுக்கு போறேன், இந்த மாதிரி அம்மா தொலைஞ்சு போச்சுங்க, பத்து நாள் ஆச்சுங்க அப்படிங்கிறார். என்னங்க நேத்தானுங்க பார்த்தேன் அப்படின்னு. அப்படிங்களா, எங்கேங்க பார்த்தீங்கன்னா தான் பார்த்தேனுங்க. அப்புறம் பதறி அடிச்சு போய் பார்த்தா அந்த இடத்துல அந்த அம்மா இல்லை, மாறிட்டாங்க. என்னங்க காரணம் அப்படின்னு கேட்டா, இப்படி குடும்பத்துல பிரச்சனை இல்லைங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க, அம்மா வந்து நாங்கள் விடமாட்டோம், அவங்களுக்கு கொஞ்சம் மறதி நோய் உண்டு, டக்குன்னு போனா சில நேரங்கள் வந்துடுவாங்க, சில நேரம் வந்து எங்கிருந்து நம்ம புறப்பட்டோன்னு தெரியாம மறந்துடுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து சில சம்பவம் நடந்திருக்கு, எங்க பார்த்தீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் சொல்லி வச்சிருக்கிறார் அந்த அன்பு நம்பர் பேர் அங்குசாமின்னு பேர். இது மாதிரி நிறைய விஷயங்கள். ஆமா, அந்த அடிப்படையில வந்து ஒரு அன்பு சமூக ஆர்வலர், நம்மை போன்ற ஒரு ஆர்வலர் வந்து தகவல் அறியும் உரிமையின் கீழே அந்த சட்டத்துல வந்து அடிப்படையில வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே ஒரு தகவல் கேட்கிறார். காவல் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா காவல்துறை தான் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும், வேற ஒன்றும் கிடையாது. அவங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும். எஃப்ஐஆர் பதிவு பண்ணி மற்ற சோர்ஸ் என்னென்ன எப்படி கேட்பாங்க பதிவு பண்ணி அப்புறம் காவல் நிலையத்துல தகவல் ப அறிக்கை இருக்கும், ப தகவல் பலகை அறிக்கை இருக்கும், அறிவிப்பு அறிக்கைன்னு இருக்கும், அதில் ஒட்டிடுவாங்க. குறிப்பிட்ட நாள் வரைக்கும் ஒட்டிடுவாங்க. சில பேர் அப்படி இருக்கும். அப்புறம் வந்து சில போலீஸின் வெளிப்பாடாக வந்து க தொலைந்து போன ஒரு எண்ணிக்கை சொல்லி போட்டு கண்டுபிடித்து கொடுப்பவர்களை சன்மானம் சொல்லி போட்டு பத்திரிகையில வந்துடும். அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. அப்புறம் சில நண்பர்கள் இருக்கிறாங்க, டிவியில விளம்பரம் கொடுக்கக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க. மற்றபடி வந்து எல்லா சொந்தங்கள்ட்ட சொல்லி வைத்து இதை பார்த்தா சொல்லுங்க, எங்க அம்மா தொலைஞ்சு போயிட்டாங்க, அப்பா தொலைஞ்சு போயிட்டாங்க, இந்த மாதிரி பையன் தொலைஞ்சு போயிட்டான், மார்க்கெட்டு வாங்கிட்டு வர சொன்னா நீங்க போன பையனை காணோம், என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்லாம் பல பேர் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு அலைய நம்ம பார்க்கணும். அதன் அடிப்படையில வந்து ஒரு சமூக ஆர்வலர் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே வந்து ஒரு விவரம் கேட்கிறார் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. இதை வந்து தொலைஞ்சு போனவங்களை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படிங்கிற அடிப்படையில் எனக்கு ஒரு தகவல் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்துல ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. அதாவது வந்து இன்று வரைக்கும் அந்த லிஸ்ட்ல பார்க்கக்கூடிய சமயத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த பத்து வருட காலத்துக்குள்ள ஆறாயிரம் பேர் காணாமல் போயிருக்கிறார்கள், இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் அவருக்கு கொடுக்கப்படுது. தகவல் அறியும் சட்டத்தின் கீழ். அதை பார்த்தோம்னா அந்த அன்பர் வந்து வெக்ஸ் ஆயிடுறார்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஆறாயிரம் பேரை வந்து இன்றைய வரைக்கும் காண காணவில்லைங்கிறது தெரிஞ்ச அதை விட்டுருங்க. ஆனா கண்டுபிடிக்கவே படவில்லைங்கிறது பகிரங்கமான ஒரு அதிர்ச்சிக்குரிய தகவல் தானே. அப்ப காவல்துறை என்ன செய்கிறது அப்படிங்கிற கேள்வி வந்து இந்த இடத்துல வருது. அவங்களும் கண்டுபிடிப்பாங்க, கண்டுபிடிச்சு தரக்கூடிய அளவுக்கு சூழல், மற்றபடி எந்த அளவுக்கு அக்கறை இல்லாமல் வெளிப்பாடு, மற்றபடி வந்து அவர்கள் எந்த அளவுக்கு அலைந்தார்கள், அதெல்லாம் இருக்கு இல்லையா? அதுக்காக வந்து எடுத்தோம் நம்ம காவல்துறை குறை சொல்லவும் முடியாது. அவங்களும் எந்த அளவுக்கு கண்டுபிடிக்க முடியும் கண்டுபிடிப்பாங்க, முடியவில்லை என்றால் என்ன பண்ண முடியும்? அவங்களும் தேடிக்கொண்டே இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதன் அடிப்படையில வந்து ஒரு ஒரு மூணு நாலு பேருடைய விவரம் வந்து ரொம்ப சோகத்துக்குரிய விஷயமா இருக்கு. அதை வந்து தன்னுடைய அறிக்கையில் அந்த சமூக ஆர்வலர் வந்து குறிப்பிடுறார். அதாவது திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை பக்கத்துல விவசாயியோட பையன் பேர் வந்து கேசவன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தொலைஞ்சினான். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு போயிட்டு வந்து தொலைஞ்சினான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அப்போ வந்து பதினெட்டு வயசு அவருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இல்லை, இன்னைக்கு இருபத்தி மூணு, ஏகதேசம் பன்னெண்டு வருஷம். அநேகமா அவருக்கு முப்பத்தோரு வயசு இருக்காரா இல்லையா அப்படின்னு தெரியல. போலீஸ்ல உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க பெற்றோர்கள். இன்று வரை அவர் கண்டுபிடிக்கப்படவில்லை பன்னெண்டு வருஷமா. நாளைக்கே வந்தா கூட அவர் முப்பத்தோரு வயசு இருக்கும், கண்டுபிடிக்கப்படவில்லை. அதே மாதிரி வந்து திருச்செந்தூர்ல பரமன்குறிச்சி, ஆமா, அந்த இடத்துல வந்து சிவமணி முத்து அப்படிங்கிற இளைஞர் வந்து அங்கிருந்து சென்னைக்கு புறப்பட்டு வந்திருக்கிறார். சென்னை போய் சுத்தி பார்த்துட்டு வரலாமா, சொந்தங்களை பார்க்கலாம் புறப்பட்டு வந்திருக்கிறார். அதோட சரி, எங்க போனார், என்ன தகவல், என்ன சமாச்சாரம்? நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு நாலஞ்சு தெருவுக்கு போனாலும் நமக்கே மிரண்டு போயிடுது. சென்னை, டில்லி, பம்பாயெல்லாம் அவ்வளவுதான். எவ்வளவு பெரிய விவரமான ஆளாக தான் சரி, ஆமா, மாட்டிக்கு தான் வேணும். ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரியா இருக்கும். பில்டிங் ஒரே மாதிரி இருக்கும், தெருவு ஒரே மாதிரி இருக்கும், மக்கள் மட்டும்தான் வெவ்வேறா இருப்பாங்க. இங்கிட்டு திரும்பி பார்த்தா பஸ்ஸு போன மாதிரி இருக்கு, இங்கிட்டு திரும்பி பார்த்தா பஸ்ஸு போன மாதிரி இருக்கும். எந்த பஸ் எந்த பக்கம் போச்சுன்னு தெரியாது. அந்த மாதிரி சென்னைக்கு வந்தவர் இன்னைக்கு வரைக்கும் திரும்பல. இதெல்லாம் ஒரு சாம்பிள்ஸ். அதே மாதிரி பெரம்பூர், ஆமா, சங்கரமடம், ஆமா, அப்படிங்கிற இடத்துல வந்து வரதன்கிறவர் வந்து ஒரு மூணு மாசத்துக்கு முதல்ல தொலைஞ்சு போயிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. இது மாதிரி வந்து மொத்தம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஆறாயிரம் பேர் வந்து கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப மனசு வருத்தத்துக்குரிய விஷயம். நம்ம இவருடைய நிலைப்பாடெல்லாம் வந்து இன்னைக்கு எந்த பொசிஷன் இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி இல்லையா? இருக்கிறாங்களா இல்லையா, இறந்து விட்டார்களா, மர்ம பிணமாக காணாமல் போய்விட்டார்களா, இல்ல மார்ச்சுவரிக்குள் வந்து கண்டுபிடிக்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறார்களா? சில விஷயம் பார்த்தோம்னா கண்டுபிடிக்கப்படுறது கூட அறிவிப்பு செஞ்சுட்டு அவங்க வந்து ஏன்னா மார்ச்சுவரி ஃபுல்லாயிடுதுல்ல அப்படிங்கிறப்ப அவங்க ஒரே குழிக்குள்ள போட்டு எரிக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்படிங்கிறப்ப என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, இந்த இடத்துல நம்ம போலீஸ் நம்ம குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. என்ன பண்றது, போலீஸை விட்டா வேற வழியும் கிடையாது. அப்படிங்கும்போது என்ன பண்ண முடியும்? சார் கண்டுபிடிச்சிங்களா, சார் கண்டுபிடிச்சிங்களா, பார்த்து சார், என் பையன் சார், எங்கள் அப்பா சார், ஆமாம் ஒரே பொண்ணு சார், காணாமல் போயிட்டா சார், இந்த மாதிரிலாம் இருக்கு. இதில் ஓடி போகிற கேஸ்லாம் இருக்கு. காதலின் வெளிப்பாடு, மற்றபடி அவனை எனக்கு பிடிச்சது, அவளை எனக்கு பிடிச்சி கூட்டிகிட்டு ஓடுற போது அதெல்லாம் வந்து அது ஒரு லிஸ்ட் இருக்கு. அந்த ஓடி போனதெல்லாம் நிறைய இது கண்டுபிடிக்கப்படாமலும் பல லிஸ்ட்டுகள்லாம் இருக்கு. அதுவும் சேர்த்து தான் இதெல்லாம். அந்த தகவல் உரிமை சட்டத்தின் கீழே வந்து தகவல் தான் சமூக ஆர்வலருக்கு வந்து அந்த கருத்து கிடைச்சிருக்கு. இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம் இருக்கு. ஆமா, கொலை செய்து விட்டு தப்பித்து போகக்கூடிய ஆளுங்க இருக்காங்க. அதை கண்டுபிடிக்கப்படாத பல கேசஸ் எல்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து சிசிடிவி கேமரா, மற்ற சோர்ஸஸ், செல்போன் இருக்கு. அவர் கையில செல்போன் இருந்தது அப்படின்னா, நம்பர்ஸ் இருந்தது அப்படின்னா ஏதோ ஒரு வகையில ஆன் பண்றப்ப கண்டுபிடிச்சிடலாம். அதையும் தூக்கி எறிஞ்சிட்டாரு அப்படின்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கண்டுபிடிக்க அதை எந்த அளவுக்கு எங்க போட்டாலும் அது வரை கண்டுபிடிக்க முடியும், அதுக்கு மேல முடியாது. அதே நேரத்தில் சிசிடிவி கேமரா தான். இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஆமா, போலீஸை வந்து நம்ம குறை சொல்லிவிட முடியாது. கண்டுபிடிக்கப்பட முடியாத பல விஷயங்களும் போலீசார் கண்டுபிடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒன்று. நம்ம அதையும் அவர்களை பாராட்டி தான் தீரணும். அதனால வந்து ஆறாயிரம் பேர் வந்து இன்னைக்கு வரைக்கும் பத்து வருஷமா கண்டுபிடிக்கப்படவில்லை. அவருடைய பெற்றோர்கள், அவருடைய மகன்கள், மகள்களுடைய வருத்தங்கள் என்ன, நம்ம அதெல்லாம் வந்து உண்மையிலே பகிரங்கமான ஒரு விஷயம். ஆமா, எனக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் என்கிட்டயே சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு அம்மா கூட, ஆமா, அஞ்சலை அப்படின்னு ஒரு அம்மா, ஆமா, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால கேட்டேன், எங்க எங்க மாமியாரை பார்த்தீங்களா சார்? அந்த அம்மா அற்புதமான அம்மா. ஆமா, இன்னைக்கு என் கண்குள்ளே நிக்குது. திடீர்னு வந்து ஒரு ஒரு பத்து வருடங்களுக்கு மேல காணாம போனாங்க, இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கவே இல்லை. ஆமா, தெரியல. அப்போ இந்த மாதிரிலாம் ஒரு இருக்கக்கூடிய சமயத்துல அங்கங்க யார் யார் அனாதையா இருக்கிறார்கள், சுற்றி திரிகிறார்களோ, காவல்துறைக்கு கூட நம்ம தகவல் கொடுத்து இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறாருங்க அப்படின்னு, யாரை காணாமல் போனவரா, திசை தெரியாமல் மாட்டிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு கூட நம்ம காவல்துறைக்கு தகவல் கொடுக்கலாம். பக்கத்துல இருக்கா நூத்தி ஹண்ட்ரட் கிடைச்சா அவங்க வந்துடுவாங்க. அதனால இந்த வீடியோ மூலம் நான் சொல்லிக் கொடுப்பது, நம்ம வந்து இந்த மாதிரி வகையில வந்து காவல்துறை மட்டுமே குறை சொல்லிக் கொடுக்குறது, நம்மளுடைய ஏகப்பட்ட குறை இருக்கு. நம்ம அவங்க கேள்வி கேட்பாங்கல்ல, அப்படி இருக்கு. இல்ல உண்மையிலே காணாமல் போய்விட்டானா அப்படிங்கிற சந்தேகத்தோட பார்ப்பாங்க. நீ ஏதாவது பண்ணிட்டான்னு கேள்வி. ஆமா, காவல்துறை அப்படித்தான், எடுத்தோன்னு நம்பலாம் முடியாது. அவங்களுடைய ஒரு நிலைப்பாடு அவங்களை நம்பிட்டாங்கன்னா அப்ப காவல்துறை கிடையாது. அதெல்லாம் பல விஷயம் இருக்கு இல்லையா? ஆமா, பகிரங்கமா இந்த சமீபத்துல கூட ஒரு எத்தனையோ குற்றவாளிகள் கொலை செய்து விட்டு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஒளிஞ்சிருந்தவங்களாம் பிடிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி தகவல்லாம் வந்துட்டு இருக்கு.
எஃப்ஐஆர் இன்னும் உட்காந்துருக்கு, பிடிச்சிட்டாங்க. அந்த மாதிரியும் காவல்துறை வந்து சாதனை பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இந்த வீடியோ மூலம் மீண்டும் சொல்லிக்கொள்வது ஆமாம் அன்பர்களுக்கு, அங்கே நம்ம தெருவில் மற்ற இது போகக்கூடிய இடத்துல பஜாரில் யாராவது ஒருத்தவங்க ஒரு திக்கு தெரியாமல் நிற்கிறாங்க அப்படின்னா உடனே காவல்துறைக்கு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உதவி செய்வாங்க. நம்முடைய பணி நம்ம செய்யலாம். இது வந்து அவர்களுக்கு நாம் உதவியாக இருக்கும். மற்றபடி வந்து கிடைச்சிட்டாங்க வைங்களா, பெற்றோர் நமக்கு ஒரு ஆறு வேண்டுதல் கொடுப்பாங்க. நல்லா மகாராஷ்டிரா கண்டுபிடிச்சு கொடுத்தான் ஒரு சொன்னான், அதன் அடிப்படையில் போலீஸார் நம்ம கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாங்க, உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு ஒரு பாராட்டு மனசுக்குள்ள. அதுதான் நம்ம இறைவன் சொல்றோம் கட்டாயமாக. அப்படிப்பட்ட ஒரு பொதுநலத்தை இனிமேல் நம்ம ஆரம்பம் செய்தால் ரொம்ப நன்றாக இருக்கும் என்பது பகிரங்கமான ஒன்று. ஏன்னு ஆறாயிரம் பேரோட காணாமல் இருக்காங்க, இதை கண்டுபிடிக்கப்படாமல் இருக்காங்கிறது உண்மையிலே வந்து வருத்தத்துக்குரிய விஷயம். ஆமாம், பார்ப்போம். நம்மாலான உதவியை நாம் காவல்துறைக்கு செய்வோம். பக்கத்தில் வீட்டில் இருந்தாங்கன்னு போனீங்களா, இப்போ காணாம போயிட்டாங்கன்னா நமக்கு கிடைச்சா கூட அவங்க சொல்கிறாங்க, இதை அவங்க பையனா பாருங்க அப்படின்னு. பத்து வருஷத்துக்கு முன்னால் பார்த்ததுக்கும் இப்போ ஒரு பார்த்து எத்தனை டிஃப்ரெண்ட்லாம் இருப்பாங்க, வாய்ப்பு இருக்கு. ஆமாம், பார்ப்போம். நம்மாலான உதவி காணாமல் போனவர்களுக்கும் காவல்துறைக்கும், ஆமாம், காணாமல் போன அந்த அந்த அவர்களுக்கு சொந்தமானவர்களுக்கு நாம் உதவி செய்வோம். ஆமாம், உண்மையிலே இது காலத்தின் கட்டாயம். பார்ப்போம், இறைவன் நமக்கு துணை செய்வோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.